Hi, welcome to Kalanjiyam family. இன்னைக்கு வந்து முருங்கைக்காய் கிரேவி பார்த்துடலாம். முருங்கைக்காய் கிரேவி வந்து ஆஸ் யூஸ்வலாக பண்ணாமல் முருங்கைக்காயை வேக வச்சு அதில் இருக்கிற அந்த ஃப்ளஷை மட்டும் எடுத்து போட்டு கிரேவி பண்ணலாம். அதை எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு தேவை வந்து என்கிட்ட சின்ன முருங்கைக்காய் தான் இருந்தது. அதில் ஒரு நாலு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளி ஒரு மீடியம் சைஸ் ஒன்று, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மல்லித்தூள், சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், கடைசியாக கரம் மசாலா போட்டுக்கலாம். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து இந்த கிரேவிக்கு ஃபஸ்ட்டு முருங்கைக்காய் வந்து குக்கரில் போட்டு ரெண்டு மூணு விசில் வர்ற வரைக்கும் விடுங்க. அது உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றி வச்சுக்கோங்க. வாங்க, இது குக்கரில் முருங்கைக்காய் போட்டாச்சு. அதுக்கு தேவையானது போட்டுடலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்குங்க, இது வேகிற அளவுக்கு. அப்புறம் தனியாக கிரேவிக்கு தனியாக உப்பு போடணும். பாதி உப்பு போட்டுக்குங்க. மஞ்சத்தூள் போட்டாச்சு. வீட்டு மிளகாத்தூள் இல்லாட்டினா குழம்பு மிளகாத்தூள் கடையில் வாங்குறதா இருந்தாலும் சரி, அரை ஸ்பூனு. அவ்வளோதான். இப்போ குக்கரில் வெயிட் போட்டு விசில் வர்ற வரைக்கும் விட்டுறலாம். குக்கர் மூடிடலாம். பாருங்க, இப்போ குக்கரில் முருங்கைக்காய் போட்டு வச்சோம், வெந்துருச்சு. இப்படி இருக்குது. இதை எடுத்து நம்ம இதில் இருக்கிற சதப்பகுதியை மட்டும் எடுத்து கிரேவி பண்ணிடலாம். பாருங்க, இப்படி இதுலேருந்து வடித்து வச்சு தண்ணி எடுத்தீங்கன்னா அது தண்ணி வருதுல. வடித்து வச்சு தண்ணி எடுத்து கொஞ்சம் கிரேவிக்கு யூஸ் பண்ணிட்டு மீதி இருக்கிற தண்ணி நம்ம சூப் மாதிரி குடிச்சுக்கலாம். அதுக்கு தான் அதில் லைட்டாக பெப் உப்பு மிளகாத்தூள் போட்டது. பாருங்க, இப்படி எல்லாத்தையும் எடுத்துடலாம். பாருங்க, இப்போ முருங்காய் வேக வச்சு அந்த சதையை எடுத்தது இவ்வளோ வந்துருக்குது எனக்கு. வாங்கி நீ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். பாருங்க, இந்த முருங்கைக்காய் கிரேவிக்கு எண்ணெய் ஊற்றி வச்சு காஞ்சிருச்சு. வர கடுகு தாளிச்சுக்கலாம். கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வணங்கினா போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வணங்கிருச்சு. உடனே தக்காளி போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ தக்காளி வணங்கிருச்சு. நம்ம எடுத்து வச்சிருந்தா அந்த ஃப்ளஷை போட்டுக்கலாம். முருங்கைக்காயில் எடுத்து வச்ச சதை போட்டுக்கலாம். பாருங்க, இது கொஞ்ச நேரம் வணங்கட்டும். இப்போ பாருங்க, வணங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த பொடியெல்லாம் போட்டுக்கலாம். மல்லித்தூள், சிக்கன் மசால், இது மட்டன் மசால். இது நம்ம எடுத்து கொஞ்சம் வச்சிருந்த மிளகாத்தூளில் போட்டது போக மீதி இருக்கிறது. மஞ்சத்தூளும் மீதி இருக்கிறது போட்டுக்கலாம். பாருங்க, இது ஒரு வணம் ஒரு வணக்கு வணக்கிடலாம். பாருங்க, இப்போ இது கொஞ்சம் வணங்கிருச்சு. இப்போ இதுக்கு வந்து நம்ம முருங்கைக்காய் வேக வச்சு வடித்து வச்சிருந்த தண்ணி எடுத்துருக்கிறேன், அது ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்குங்க. உப்பு காரம் இதெல்லாம் உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. இப்போ வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம், கொதிக்கிட்டோம். ஆனால் இதுக்கு இன்னும் உப்பு போடலை. நம்ம முருங்கைக்காய் வேக வச்ச தண்ணியிலையும் நம்ம உப்பு போட்டிருக்கிறோம், அதில் உப்பு இருக்குது. சரி, இது நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறம் உப்பு பா கடைசியாக பார்த்துட்டு போட்டுக்கலாங்கிறனால தான் இன்னும் சொல்லலை. இப்போ கொதிக்கிட்டோம், பார்க்கலாம்.
வாங்க, இப்போ திறந்து பார்த்தோம்ல எப்படி இருக்குதுன்ட்டு. பாருங்க, கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு இன்னும் கரம் மசாலா போடாமல் இருக்குது. உப்பும் தேவையான அளவுக்கு பார்த்து போட்டுக்குங்க. நான் போட்டுட்டேன். இப்போ இதுக்கு கரம் மசாலா போட்டுக்கலாம். கரம் மசாலா எப்போவுமே கடைசியில் போட்டால் தான் அது நல்லாயிருக்கும். அதனால் கடைசியில் போடுறேன். பாருங்க, போட்டுக்கலாம். இப்போ கரம் மசாலா போட்டுட்டு ஒரு கொதி விட்டு இறக்கிடுங்க. வேறு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு நான். இது நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு வந்து முருங்கைக்காய் கிரேவின்னு சொன்னீங்கன்னா தான் தெரியும். உங்கள் ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கு, காலேஜ் போகிற பசங்களுக்கெல்லாம் வந்து இது முருங்கைக்காய் கிரேவி வந்து முருங்கைக்காயாக கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. அவங்களுக்கு இது என்னங்கிறதே தெரியாது. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.